Brother good morning.
Good morning sister. Om Shanti.
Om Shanti. குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் ம் குஷி குஷியா இருக்கோம், டபுள் குஷியா இருக்கோம். யோகா இன்னைக்கு பரவாயில்ல. நேற்று அந்த சூட்சும பாடி பத்தி பேசணும் இல்லையா பிரதர்?
Super sister. ஆமா.
அந்த சூட்சும பாடி ஏன் ஆக்டிவேட் பண்றதுல நான் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, நான் வந்து இந்த ஒரு வீடியோவில் பார்த்தேன்.
ம். ம்.
நல்ல வீடியோ தான், நல்ல நம்ம மூத்த சகோதரர்கள் போடுற வீடியோ தான் அது.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து சூட்சும பாடியில வந்து இந்த தெய்வீக குணங்களை சுகம், சாந்தி, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியத்தை சேர்த்து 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 வைக்க வச்சு வைக்க அந்த சூட்சும பாடி வந்து அதுக்கே ரெடி ஆகிட்டே வருமா நமக்கு.
ம்.
அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம அந்த அதை ஆக்டிவேட் பண்ணுறதை நிப்பாட்டின பிறகு, நம்ம புருஷார்த்தத்தை நிப்பாட்டின பிறகு என்ன செய்யுமா, என்னைக்கோ சமய சமய சந்தர்ப்பத்திலேயோ இல்லை நிப்பாட்ட வேண்டிய நேரம் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த சூட்சும பாடியை எடுத்துட்டு போய் நமக்காக சேவை செய்யுமா.
ம். ம்.
அது வந்து அந்த தெய்வீக குணங்களை சேவை செய்யுமா.
ஆமா.
அதே போல ரிவர்ஸ் வைஸ் வர்ஸா, அதாவது ரிவர்ஸ்ல என்ன ஆகும்னா, அந்த தேவையில்லாம எதிர் அடுத்தவங்களை பத்தி குத்தம் குறை பேசிக்கிட்டே எப்ப பார்த்தாலும் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அடுத்தவங்க குத்தம் குறை பேசி இப்படியே பொழுத கழிச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய சூட்சும பாடியும் ஆக்டிவேட் ஆயிருக்குமா.
ம். ஆமா. ம். ம்.
அவங்க ஒரு காலகட்டத்துல பேசுறதை நிப்பாட்டணும்னு நினைச்சா கூட அந்த சூட்சும பாடி வந்து பேச விட பேசு பேசு பேசுன்னு அவங்களுக்கு கொட்டுமா போட்டு கொட்டி.
ஆ. ம்.
இப்படிதான் உலகத்துல வந்து 80% மக்கள் வந்து மனநோயாளியா போயிடுவாங்க. அவங்க நிப்பாட்டணும்னு நினைப்பாங்க, அவங்களால நிப்ப முடியாது, அந்த சூட்சும பாடி வந்து ஆக்டிவேட் ஆயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்.
அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து அது அப்படியே எனக்கு மனசுக்குள்ளார அப்படியே பதிஞ்சு போச்சு.
அப்படியா?
அந்த வீடியோ.
சரி. அது பாடி ஆக்டிவேட் ஆகுறது நம்ம அப்பா அப்படி ஒண்ணும் புருஷார்த்தம் நமக்கு குடுக்கலையே. நீங்க சூட்சும பாடிய ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்லாம் குடுக்கலையே. அப்பா ஆ.
அப்பா நமக்கு அப்படி கொடுக்கல, அது தானே ஆக்டிவேட் ஆகும். அவரை நினைச்சுக்கிட்டே அவர் கூட பேசிக்கிட்டே இருந்தா அது தானே நமக்கு ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
இதை படிச்சதுனால இதை நினைச்சுக்கிட்டு நான் ஒரு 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 நாள் இடையில இடையில புருஷார்த்தம் பண்ணும்போது அந்த நினைவு வந்தது.
உங்களுக்கும் அப்படி ஞாபகமே வந்துடுச்சு. சரி ஓகே விடுங்க. அது இருக்கட்டும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நம்ம புருஷார்த்தத்துக்கு அதிகமா கவனம் குடுத்தா ஆட்டோமேட்டிக்காவே இந்த சூட்சும பாடி வைப்ரேஷன்ஸ் எல்லாமே அதுவும் ஆட்டோமேட்டிக்கா உருவாக வேண்டிய விஷயம். நம்ம அதுக்கு குறிப்பிட்டு கவனம் குடுக்கணும்னு அவசியம் இல்ல. எப்பவுமே நம்ம சங்கமயுக வாசியாவே வாழ்ந்தாலே போதும். அதுவாவே வைப்ரேஷன்ஸ் எல்லாமே மாறி போயிடும்.
ஆமா, இருந்தாலும் இதை நினைவுல வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் கான்சியஸா இருப்போம் இல்லையா, ஒரு எச்சரிக்கையா இருப்போம் இல்லையா, அதுக்கு தான்.
ம். ம். சரிங்க சிஸ்டர். ஓகே. கரெக்ட் தான். ஆனா டபுள் லைட்ன்றது என்னன்னா, மனசும் புத்தியும் லேசா இருக்கணும். புத்தியில வந்து ஆத்மா நான் லைட்டா இருக்கேன், அதாவது ஒளியா இருக்கேன் அப்படிங்கிற நினைவும், மனசு வந்து எப்பவுமே வெயிட்லெஸ்ஸா இருக்கணும். மனசு சுமையோடு இருக்கக்கூடாது. வெயிட்லெஸ்ஸா இருந்தாதான் மனம் புத்தியும் பறக்க முடியும். ஆத்மாங்கிற உணர்வும் மனசு வந்து வெயிட்லெஸ்ஸா இருக்கணும். அதனால தான் அதான் அப்பா டபுள் லைட்னு சொல்லுவாரு. டபுள் லைட்டா இருந்தாதான் நீங்க பறக்க முடியும் அப்படின்னு. இது பரிஸ்தானா அந்த சூட்சும பாடினால அந்த ரெக்கையை விரிச்சுக்கிட்டு பறக்கிறதெல்லாம் கிடையாது. மனசு புத்தி லேசான தன்மையில பறக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். அத இப்படி புரிஞ்சுக்கிடும் போதுதான் அந்த சூட்சும பாடி ஆக்டிவேட் ஆகும். அந்த வைப்ரேஷன்ஸ் நீங்க சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் நமக்கு உருவாக வேண்டிய விஷயமா இருக்குது சிஸ்டர்.
அந்த சிம்பாலிக்கா காட்டுறதான் அந்த ரெக்கையை தூக்கிட்டு பறக்கிறதுங்கிறது வந்து ஒளிர் லைட்டா லேசா இருக்கணும் மனசு.
ஆமா. புத்தி ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒளிரும் நமக்கு அந்த பாடி. அதை சொல்லியிருக்கோம்.
புத்தியில நான் ஆத்மாங்கிற ஒளின்ற ஞானமும், கூடவே மனசு சுமை இல்லாம வெயிட்லெஸ்ஸா இருக்குது. ஏன்னா நான் உடல், மனம், பணம் எல்லாத்தையுமே தந்தைக்காக அர்ப்பணம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற நினைவு இருக்கும் அதுல.
ம்.
அர்ப்பணம் பண்ணியிருக்கேன்ற நினைவும், கூடவே டிராமாவுடைய பாயிண்ட்டும் நமக்கு இருக்குது. இறந்த காலமும் நன்மைக்குரியதுதான், இப்ப நிகழ்காலமும் நன்மைக்குரியதுதான், அடுத்து வர எதிர்காலமும் நன்மை செய்யக்கூடியதா தான் இருக்குது. இந்த டிராமாவே முழுக்க முழுக்க நன்மை செய்யக்கூடியதா இருக்குதுன்னும் போதுதான் மனசு ரொம்பவும் லேசா இருக்கும். அதான் அந்த வெயிட்லெஸ் ஸ்டேஜ்னு சொல்றது.
ம்.
இப்படி இருக்கும்போது
சொல்லுங்க.
இதுதான் டபுள் லைட் ஸ்டேஜ்னு சொல்றது சிஸ்டர். மனசு எப்பவுமே சுமை இல்லாம வெயிட்லெஸ்ஸா இருக்குது.
ம்.
புத்தி எப்பவுமே ஆத்மா நான் ஒளியா இருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்வோடு இருக்கிறது.
ம்.
ஓகே சிஸ்டர், அதுதான் டபுள் லைட்னு சொல்றது.
ம்.
இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க யதார்த்தமா பிராக்டிக்கலா பிராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம சூட்சும பாடியை பார்க்கவும் முடியாது.
அதான் இன்னைக்கு முரளியில வருது. இல்லை பிரதர், ஒரு ஒரு நாளும் ஒரு புருஷார்த்தம் வந்து ரமணீகரமா இருக்கணும். நம்ம ஒரே போர் அடிக்கும்.
ஆமா.
அதனால நான் டெய்லி ஒரு பாயிண்ட் நான் செலக்ட் பண்ணிப்பேன்.
ஓகே <laughs> சரிங்க sister.
நீங்க
Okay sister, thank you sister. Om Shanti.
ah.